ஸ்தோத்திரம் ஆண்டவரே ரட்சகரே. ஹத்தீரிக்கா ரபா. ஓ பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஐயா. அன்பின் பிதாவே, உம்மை துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஐயா. ஹல்லேலூயா. ரீகா ரிகா ரபா. என் தேவனே, என் தேவனே, நான் உம்மை துதிக்கிறேன். என் இயேசு மகாராஜாவே, நான் உம்மை துதிக்கிறேன் ஐயா. கர்த்தரப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹத்தீரிக்கா ரபா ரபா. கர்த்தாவே இயேசு மகாராஜா, நீங்களே பொறுப்படுத்திக் கொள்ளணும்ப்பா. ஆவியானவரே, உம்மை துதிக்கிறேன் ஐயா. ஓ ஜிஜீரி யக்காரபா ஹதீரி யமேபேகா மம்மரகரபா. ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, என்னை ஆட்கொள்ளும்படி நான் உம்மை கெஞ்சுகிறேன் அப்பா. அல்லேலூயா. உங்களை நம்பி நான் அப்பா வந்திருக்கேன். இந்த வசனங்கள் கேட்கிறவங்க காதுல கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஒரு மனமாற்றத்தை கொண்டு வரட்டும் ஆண்டவரே. அநேகர் கேட்கணும் சாமி. உங்க நாம மகிமைப்படணும் ஐயா. உங்க நாம மாத்திரம், இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமம் மாத்திரம் மகிமைப்படணும். துதி கன மகிமை எல்லாமே என் நேசர் இயேசுவுக்கு. இயேசு மகாராஜா மூலமாய் கெஞ்சி கேட்கிற ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன் ஆமேன். அதாவது இப்ப வந்து புது வருஷம் பிறந்திருக்கு. இந்த புது வருஷம், இந்த பழைய வருஷம் முழுவதும் ஆண்டவர் நம்மளோட இருந்து நம்மளை பாதுகாத்து எத்தனையோ பேர்கள் என்னெல்லாமோ இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்றிருக்கும் போது உயிருள்ள உயிரோடு இருக்கிற நம்ம கர்த்தர் ஜீவனோடு வைத்திருக்கிறது அவருடைய பெரிய கிருபை. இந்த ஆண்டு அதாவது நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்பா சொல்றாரு. ஏசப்பா, நான் உனக்கு துணை நிற்கிறேன். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஆறு அஞ்சுல யாக்கோபின் தேவனை துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். நாம வந்து கர்த்தர் நம்மளோடு இருக்கணும். நம்ம யார் பேர்ல நம்பிக்கை வைக்கணும்? அப்ப நம்ம கர்த்தர் பேரால நம்ம என்ன செஞ்சிடணும்? நம்பிக்கை வைக்கணும். கர்த்தரே என் நம்பிக்கை. தாவீது ராஜா சொன்ன கர்த்தரே என் நம்பிக்கை. இப்போ கர்த்தர் நமக்கு துணை, அவர் நமக்கு துணையா இருக்கணும். இப்போ மனுஷங்க சொல்லுவாங்க, நான் உன்னை அதாவது இந்த திருமணம் நடக்கும் போதெல்லாம் புருஷன் சொல்வார், மரணம் நம்ம பிடிக்கும் பிரிக்கும் அளவும் உன்னை நேசிக்கவும் உன்னை ஆதரிக்கவும் வாக்கு கொடுக்கிறேன்னு சொல்றாரு. அதே மாதிரி மனைவியும் அந்த வாக்கு உறுதியில என்ன செய்வா, உங்களை நான் நேசிக்கிறேன், மரணம் நம்ம பிரிக்கும் அளவுக்கு நான் உம்மை என்ன செய்தேன், உமக்கு கீழ்ப்படிவேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்து தான் என்ன செய்தாங்க, கல்யாணம் நடக்கு. ஆனா சில திருமணங்கள் வந்து என்ன செய்து அடிபிடி சண்டை, கொலைபாதகம். ஏன்? கர்த்தரை தனக்கு துணை, மனுஷரை நம்பி. அப்போ கணவனை நம்பி இருக்கக்கூடாது, பிள்ளைகளை நம்பி இருக்கக்கூடாது, சுற்றத்தாரை நம்பக்கூடாது. எல்லா காரியத்திலையுமே எதுல நம்பணுமோ அதான். ஆனா எல்லா காரியத்திலையும் கர்த்தர் நமக்கு என்ன செய்யணும்? துணையா இருக்கணும். கர்த்தர் நமக்கு துணையா இருந்தா மட்டும்தான் நம்ம காரியம் என்ன செய்யும்? ஜெயமாய் மாறும். அவரு நமக்கு துணையா இருப்பதுனால என்ன விசேஷம்? ஆதியாகமம் நாற்பத்தொன்பது இருபத்தஞ்சுல, உன் தகப்பனாகிய தேவனாலே அப்படி ஆயிற்று, அவர் உனக்கு துணையாய் இருப்பார். சர்வ வல்லவர் உனக்கு துணையாய் இருப்பார். இந்த வருஷத்துல ஆண்டவர் கொடுக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் கொடுக்கிற வாக்குத்தத்தம், நான் உனக்கு துணை நிற்கிறேன். எந்த எந்த கிரியையும் நம்மளை என்ன செய்ய முடியாது, சேதப்படுத்த மனுஷனாலோ மற்ற எந்த பிசாசுனாலோ மற்ற பொல்லாத என்ன மனுஷரா, நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க, யாராலையும் நம்மளை என்ன செய்ய முடியாது, சேதப்படுத்த முடியாது. தாவீது ராஜா சொன்னாரு, கர்த்தர் என் வலது பக்கத்துல இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அப்போ கர்த்தர் நமக்கு துணையா நமது வலது பக்கத்துல அவர் இருக்கணும். அவர் வந்து நமக்கு துணையா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம சில காரியங்களை என்ன செஞ்சிடணும், கடைபிடிக்கணும். ஆண்டவர் சொல்லியிருக்காரு, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். விபச்சாரம், வேசித்தனம், மற்ற எந்த ஒரு அசுத்தமும் இருதயத்துல என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அந்த தாவீது சொல்லியிருக்காரு. நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். நம்மளை நினைச்சு பாருங்க, நீங்க என்ன செஞ்சிடலாம், மனுஷனை நம்ம வாலிப பண்ணி நீ பையங்களை நம்புற நம்பாத, வாலிப பையனே நீ பொண்ணுகளை நம்பாத, உனக்குன்னு ஒரு இது ஆண்டவர் வச்சிருப்பார். கர்த்தரை உன் துணையா நீ கொண்டிருந்தாய் ஆனால் உன் எதிர்காலம் என்ன செய்ய சீரும் சிறப்புமாய் இருக்கும். அதே போல குடி குடி குடிக்கிறவன், விபச்சாரம், வேசித்தனம். இப்போ அன்னைக்கு சகோதரன் ஞாயிற்றுக்கிழமை கூட சொன்னாங்க, இந்த நாலு மாவட்டத்திலையும் எதுக்கு அழிவு வந்துச்சு அப்படின்னு லிஸ்ட் எழுது. ரத்த ஆறு ஓடுது, எங்க பார்த்தாலும் கொலை. கணவன் மனைவியை கொல்றான், மனைவி கணவனை கொல்றா, பெத்த பிள்ளைகளை கொல்றாங்க. இதெல்லாம் ஆண்டவர் பார்த்துக்கிட்டு தானே இருக்காரு. கர்த்தருடைய கண்கள் மனிதனை பார்க்கிறது, அவருடைய இமைகள் அவனை சோதித்தறிகிறது. கர்த்தருடைய கண்களுக்கு மறைவானது எதுவுமே இல்லை. இதெல்லாம் கர்த்தர் பார்த்துக்கிட்டா இருக்காரு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். சப்பீரால அனனியாவும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் திட்டம் போட்டாங்க. இந்த இடத்தை இவ்வளவுக்கு தான் நம்ம வித்தோன்னு சொல்லிடுவோம் பேதுருட்ட. ஏன்னா அப்போஸ்தலர் பாதத்துல கொண்டு வந்து எல்லாம் எல்லாத்தையுமே கொண்டு வந்து வச்சாங்க. அப்ப இவங்களும் தன்னுடைய காணியாட்சியை வித்து அங்க கொடுக்கணும். அதுல இவங்க திட்டம் போட்டாங்க, நம்ம இவ்வளவுக்கு தான் வித்தோன்னு சொல்லிடுவோன்ட்டு. அத பேதுரு கேட்டாரா? இல்ல. ஆனா இவ்வளவுக்கு தானா வித்தீங்கன்னு கேக்குறாரு. ஆம். அப்போ என்ன சார், பிசாசு உன்கிட்ட இருந்து உன்னை பொய் சொல்ல ஏவி இருக்கான் அப்படிங்கும்போது அவன் என்ன செஞ்சுதான், கீழே விழுந்து செத்து போறான். அவ வாரா, எம்மா இவ்வளவு தானே வித்தீங்க அப்படின்னு. அப்பா அப்போ அவ சொல்றா ஆமா அப்படிங்க. நீ ரெண்டு பேரும் உள்ளமும் இதுக்கு என்ன செஞ்சுச்சு, இந்த தப்பான காரியத்துக்கு இசைஞ்சிச்சு. உன் புருஷன் அடக்கு அடக்கம் பண்ணிட்டு வரவங்க அந்த இது வாசப்படியில வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அவளே அந்த வரான். அப்ப ஆண்டவர் பார்க்காம இருக்காரா? அவங்க எங்க எங்க பேசுனாங்க? மறைவில. சகோதரனே சகோதரியே, நீ அந்த இடத்துல நீ என்ன பேசினாலும் உன்னுடைய செயல் என்னவா இருந்தாலும் கர்த்தர் அதை கவனிக்கிறார், கர்த்தர் பார்க்கிறார். அதுக்கு தகுந்த தண்டனை அவர் வழங்காமல் இரார். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகள் நடக்கிறவர் பாக்கியவான். அவருக்கு பயந்து நடக்கிறவங்க பாக்கியவான்கள். தாவீது ராஜா வந்து அவர் சொல்றாரு, நான் சிறுமையும் எளிமையுமானவன். தாவீது ராஜாவுடைய மகன் அப்சலோம் என்ன செய்யறான், தன் தகப்பன்ட்ட வாரவங்களை எல்லாரையும் வாங்க உங்க நியாயத்தை நான் விசாரிக்க, இவன் வந்து ராஜாவாகணும் அப்படின்னு அவன் உள்ளத்துல ஒரு ஆசை. அப்பாவுக்கு எதிர்பார்ட்டி அவன் என்ன செய்தான் இருக்கான்.
தாவீது என்ன செஞ்சாரு? பயந்து போயிட்டாரு, அவனால நம்ம காத்து வரும்னு சொல்லி. அப்போ இந்த இந்த நேரத்துல அந்த தாவீதோட இருந்த யாரு? அந்த அகித்தோப்பேல். அகித்தோப்பேல் அவன் தாவீதுல தான் இருந்தான். அவன் வந்து பொல்லாத நல்ல யோசனை உள்ளவன். அவன் என்ன சொன்னாலும் அது அப்படியே நடக்கும். அவன் அவன்கிட்ட அவன் என்ன சொன்னானோ அவன் யோசனைப்படி அப்படியே நடக்கும். அகித்தோப்பேல் அவன் வந்து அப்சலோம்கிட்ட வந்துட்டான். அது தாவீதுக்கு ரொம்ப கஷ்டம், மனசுக்கு ரொம்ப கஷ்டம். உடனே தனக்கு துணையா இருந்த அகித்தோப்பேல் என்ன செஞ்சிட்டான்? அவனும் அப்சலோம்கிட்ட போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவன் என்ன செஞ்சிடல, கர்த்தருடைய துணை நமக்கு என்ன செய்யணும் இருக்கு அப்படின்னு, கர்த்தரே என் துணையானீர் அப்படின்னு தாவீது நம்பிக்கை இருக்கும்போது யாரு? ஊசாய். ஊசாய வந்து கத் தாவீது என்ன செய்தாரு? அனுப்பி வைக்கிறாரு. இந்த அகித்தோப்பேல் அவன் சொல்றத நீ அதை என்ன செஞ்சிரு, மாத்திரு அப்படின்ட்டு. அப்போ இந்த அகித்தோப்பேல் சொல்லுவான் அப்சலோம்கிட்ட, இந்த காவலுக்காக உங்க அப்பாவுடைய மர்மணமாட்டிகள் தான் இருக்காங்க, அவங்களுக்கு எடுத்துரு அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி அவன் அப்சலோம் செய்துட்டான். அதுக்கு அடுத்து அப்சலோம் சொல்ற அப்சலோம் சொல்றான், அவருக்கு ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பாரு, அவர் விடாய்த்து இருப்பார், இந்த நேரத்துல அவரை போய் என்ன செஞ்சிடலாம், அடி பிடிச்சுக்கலாம், கொன்றலாம் அப்படின்னு சொல்லி இந்த அகித்தோப்பேல் சொல்றான். உடனே இந்த அப்சலோம் என்ன செய்யறான், இந்த ஊசாய் வந்து நீ எப்படி இங்க வந்த அப்படின்னா, நான் உங்க அப்பாவுக்கு எப்படி உண்மை உள்ளவனா இருந்தேனோ அதை மாதிரி உங்களுக்கும் நான் உண்மை உள்ளவனா இருப்பேன். அதனால அவன் வந்து ஊசாயை நம்பினான் அப்சலோம். உடனே அப்சலோம்கிட்ட கேட்கும்போது அப்சலோம் சொல்றான், ஆண்டவர் வந்து என்ன செஞ்சாரு, அந்த அகித்தோப்பருடைய யோசனைய மாத்திட்டாரு, அதம் பண்ணிட்டாரு. ஏன்? கர்த்தர் தாவீதுக்கு துணையா இருக்கிறார். சகோதரனே, கர்த்தர் நமக்கு துணையா இருக்கும்போது எந்த ஆபத்து வந்தாலும் தேவன் நம்ம என்ன செய்வாரு? காப்பாற்றுவார். நம்ம அசைக்கப்படுவதில்லை.
அப்ப அந்த ஊசாய் சொல்றான், ஊசாய கே ஊசாயிட்ட கேட்காங்க, அப்சலோம் இப்படி இந்த அகித்தோப்பேல் இப்படி சொல்றான், நீ என்ன சொல்ற அப்படின்னு. ஐயையோ நீங்க அப்படி செய்யாதீங்க, அப்படி அவன் அவன் வந்து அது கரடி, குட்டியை பறி கொடுத்த கரடி அப்படி இருப்பான் உங்க அப்பா தாவீது, நம்மளை போனா என்ன செஞ்சிருவாரு, அவரை ஜெயிக்க முடியாது அப்படின்ட்டு இவன் சொல்றான். உடனே உடனே அப்ப இது சரிதான், நம்ம கட்டாயம் போய் தோத்து போயிடுவோம், அதனால அப்படி போக வேண்டாம்னு சொல்லிட்டான். நீங்க என்ன செய்யுங்க, இஸ்ரவேல் எல்லாரையும் கூட்டுங்க, நீங்களும் வாங்க சண்டைக்கு, அப்படி நம்ம போய் எல்லாரும் என்ன செய்வோம், சண்டை போட்டா அவரை பிடிச்சுக்கலாம் அப்படின்னு. அப்படி போகும்போதுதான் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் முறியடிக்கப்பட்டார்கள். தேவன் தாவீதுக்கு துணை. ஹல்லேலூயா. அப்போ இவன் வந்து என்ன செய்தான், ஒரு அந்த கழுதை மேல ஏறி இவன் போறப்போ கர்வாலி மரத்துக்கு கீழே இவன் போய்கிட்டு இருக்கையில டக்குன்னு இவன் முடி வந்து அந்த முள்ளுல சிக்கிச்சு. வானத்துக்கும் பூமிக்கும் தொங்குற அப்படியே கழுதை அவனை விட்டுட்டு ஓடி போயிடுச்சு. உடனே அவனை வெட்டி என்ன செஞ்சாங்க, கொன்னாங்க. பார்த்துக்கோங்க. அப்போ தாவீதுக்கு துணை நின்று கர்த்தர் என்ன செஞ்சாரு, தாவீதை காப்பாற்றினார். எவ்வளவு ஆபத்து நமக்கு வந்தாலும் தேவன் நம்மளை என்ன செய்வாரு, அவர் நமக்கு துணை நின்றா நம்ம என்ன செய்வாரு, பாதுகாப்பார். எந்த சேதமும் நம்மளை அணுகாதபடி அவர் என்ன செய்வாரு, காத்துக்கொள்வார். அதான் யாக்கோபின் தேவனை துணையாக கொண்டிருந்து கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். நீங்க மரத்தை நம்பாதீங்க, பெற்றோர் கூட இல்ல, சகோதரன் நம்ம என்ன பெற்றோர் எத்தனை பேரு பிள்ளைகளை கொல்றாங்க. உன் அழகு மேல நீ நம்பிக்கை வைக்காத, உன் அறிவு மேல நீ நம்பிக்கை வைக்காத, உன் திறமை மேல நீ நம்பிக்கை வைக்காத, உன் கண்ட கண் கண்ட சிநேகிதி சிநேகிதன் மீது நீ நம்பிக்கை வைக்காத, கர்த்தர் மேல் நம்பிக்கை வை, அவரே உனக்கு துணை. எச்சேதமும் வராதபடி பாதுகாக்கிறவர் கர்த்தர் ஒருவரே. அவர் வந்து நம்ம வலது கையை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்ப அதை யார் பார்த்தா? தேவன் பார்த்தார். பார்த்து அவங்களை எப்படியாவது இந்த எகிப்துல இருந்து விடுவிச்சு பாலும் தேனும் ஓடுற கானான் தேசத்துல நம்ம பிள்ளைகளை கொண்டு போனோம். தேவன் எவ்வளவு நல்லவர் பாருங்க. அப்ப மோசே மூலமா இப்ப எவ்வளவு அற்புதம் நடந்துச்சு. பேனு, தவளை, வண்டு, வெட்டுக்கிளி எல்லாம் வந்துச்சு.
ஏன்? அந்த பார்வோனுக்கு எவ்வளவு சேனைகள் இருந்தது, அந்த சேனைகள் அதுகளை ஒண்ணும் அழிக்க முடியலையே. பார்வோனுடைய சேனைகள் எதை அதை அழிக்க முடியல. பேன் உண்டாச்சு, அதை அழிக்கணும் இல்ல. அதை விட வல்லமையான தேவன் அவர் இஸ்ரவேல்களுக்கு மக்களுக்கு துணை நின்றார். அங்க பார்த்தா செங்கடல், அது என்ன செஞ்சிச்சு? ரெண்டாக பிரிந்தது. அந்த என்னெல்லாமோ வாதை வந்துச்சு, ஆனா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்? கர்த்தர் துணை நின்றார். தலைப்பிள்ளை சங்காரம் கடைசியா வந்துச்சு, எல்லா தலைப்பிள்ளைகளையும் செத்துது. ஆனா இஸ்ரவேல் இஸ்ரவேல் ஜனங்களை என்ன செஞ்சிடல, ஒண்ணும் இல்லை. அங்கங்க பேனு வண்டியெல்லாம் வந்துச்சு, அவங்களுக்கு எதுவும் இல்லை. ஏன்? கர்த்தர் அவருக்கு அவங்களுக்கு என்ன இருந்தாரு? துணை இருந்தார். அதெல்லாம் போக திரும்ப பார்வோன் வந்து சேனையோட போய் அவங்களை எப்படியா பிடிச்சிடணும்னு சொல்லி போனான். எல்லாரையும் ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு? தேவன் அழித்துட்டாரு. அங்கேயும் போடாம இங்கேயும் போடாங்க. நடு கடல்ல வந்த உடனே அந்த தண்ணி எல்லாம் ஒன்று சேர்ந்தது. இவங்கெல்லாம் சேனைய, அந்த பார்வோனுடைய சேனையர், குதிரை வீரர்கள் எல்லாரும் என்ன செஞ்சாங்க? மடிந்து போனாங்க. கர்த்தர் துணை இல்லாம இருந்தா அப்படித்தான் நடக்கும். கர்த்தரை நம்பு, கர்த்தரை துணையாக கொள்ளுங்க. இந்த வருஷம் முழுவதும் ஆண்டவர் நமக்கு துணையா இருக்க வேண்டும். ஆனால் அவருடைய சத்தியத்துக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், பிறருக்கு ஆண்டவரை பற்றி சொல்லணும். தேசத்துக்காக, ஒவ்வொரு ஜனங்களுக்காக இவ்வளவோ காரியங்கள் நடக்கு. இதுக்கெல்லாம் நாம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். கர்த்தர் நம்மளோட இருந்தா இந்த இந்த குணங்கள்லாம் நமக்கு என்ன செய்யும்? வரும். அத போல யோசேப்பு பத்தியலா, யோசேப்பு அவங்க அண்ணன் அவங்க அண்ணன்மாரெல்லாம் குளிக்கிறதுக்கு போட்டாங்க. அவர் கடைசியில என்ன செஞ்சாரு? எகிப்துக்கு ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல இருந்தார் கர்த்தர். ஏன்? கர்த்தர் அந்த யோசேப்போடே இருந்தார். இருக்கு, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். அப்போ கர்த்தர் வந்து நம்ம கூட இருந்தா எதுவும் நம்மளை என்ன செய்யாது? வாதை நம்ம கூடாரத்தை அணுகாது. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதருக்கு கட்டளையிடுவார். அந்த யோசேப்போட எவ்வளவு வேதனை எல்லாம் வந்துச்சு. பார்வோனுடைய மனைவி என்ன செஞ்சா? அவரை தவறா நடக்க பார்த்தா.
பொய்யான குற்றச்சாட்டு சொல்லி சிறைச்சாலையில் இருந்தார். ஆனாலும் கடைசியில எகிப்துக்கு அதிபதியா என்ன செஞ்சார்? யோசேப்பு வந்தார். எல்லாருக்கும் படி அளக்கிற மாதிரி தானியங்களை யோசேப்பிட்டு தான் எல்லாரும் வந்து வாங்கினாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம்! கர்த்தர் யோசேப்பு யோசேப்போட கூட இருந்தார். நம்மளோட ஆண்டவர் கூட இருக்கணும். நம்மளோட கர்த்தர் இருந்தா எத்தீங்கும் நம்மளை என்ன செய்யாது, அணுகாது. கர்த்தர் நம்மளை என்ன செஞ்சிருவாரு, காத்துக்கிடுவாரு. அதாவது அந்த கர்த்தர் வந்து ஒருத்தருடைய வலது கையை பிடிச்சி நான் உனக்கு துணை நிற்கிறேன். நம்ம வலது கையை கர்த்தர் பிடிச்சு நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு என்ன செய்யணும், சொல்லணும். அப்ப நம்ம செயல்கள் எல்லாம் ஆண்டவருக்கு பிரியமான. என்னெல்லாம் நடக்கு, ஒரு குடும்பத்தை பிரிக்கணும்னா அப்படியே பிரிச்சு பிரிச்சிருந்தாங்க. கொலை பாருங்க, பழிக்கு பழி வாங்குதாங்க. ஆஹ் ஆணவ கொலை. ஐயோ நண்பர்னு சொல்லி ஒண்ணு போல போய் குடிச்சிட்டு வராங்க, கொலை. அதுதான் நம்ம நாலு மாவட்டத்திலையும் ரத்த ஆறு ஓடுது அப்படின்னு ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு, வேதனைப்பட்டிருக்காரு. இதன் மூலமா சென்னையில பெஞ்ச மழையில பாதி மழை தான் நம்மளுக்கு பெஞ்சிருக்கு. ஆனாலும் சென்னையை விட நமக்கு தான் என்னது அழிவு. சோதோம் கொமோரா பாவம் இந்த நாலு மாவட்டத்துல இருக்கு. கூலி படைகள் அங்க இருந்து போறாங்களாம் இந்த நம்ம நாலு மாவட்டத்தை. நம்ம மாவட்டத்துக்காக ஜெபிக்க வேண்டாமா? போத பொருள் விற்கிறவங்க இங்கதான் இருக்காங்க. பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் கூட என்ன செய்வாங்க, இந்த போதைக்கு ஊசி போடுறாங்க. எவ்வளவு அக்கிரமம்! சோதோம் கொமோரா பட்டணத்தின் பாவங்கள் நம்ம மாவட்டத்துல இருக்கு அப்படின்னு ஆண்டவர் வெளிப்படுத்தியிருக்கார். சோதோம் கொமோரா பட்டணம் அழிஞ்சது போல நம்ம என்ன செய்ய வேண்டியது வரும், அழிய வேண்டியது வரும். அப்போ இந்த அக்கிரமங்களுக்காக, இந்த ரத்தம் சிந்துதலுக்காக திருடங்க திருடுதான், கொள்ளையடிக்காங்க, லஞ்சம் வாங்குறாங்க. தெரிஞ்சு செய்யறவர்களுக்கு அநேக அடிகள் அடிக்கப்படும். சகோதரனே, கிறிஸ்தவ லஞ்சம் வாங்குறான். தேவன் கர்த்தர் உன்னை கவனிக்கிறார். லாபத்தை பார்க்கலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமா இருக்கிறது. அதை அறியத்தக்கவன் யார்? நம்ம எல்லாரும் கர்த்தரை இந்த வருஷம் துணையா நம்ம கொண்டிருப்போம். கர்த்தர் பெரிய ஆசீர்வாதங்களை நமக்கு கட்டளையிடுவாரு. நம்ம பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாரு, நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிப்பாரு, நம்ம நம்ம சொந்த எல்லாத்தையும் நம்ம ஆசீர்வதிப்பாரு.
இந்த வருஷம் முழுவதும் தேவன் நமக்கு துணை நிற்பாரு. நம்மளை யாரும் அசைக்க முடியாது. அப்படிப்பட்ட கிருபையை தேவன் நமக்கு தருவாராக. ஜெபிப்போம். ஸ்தோத்தரிக்கிறேன் ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹால என் தேவனே, என் இயேசு ராஜாவே, ஹல்லேலூயா. அப்பா, நீங்க எங்களுக்கு துணை நிக்கணும்ப்பா. எங்க பாவங்களை மன்னிக்கணும்ப்பா. எங்க மாவட்டத்தில் உள்ள பாவங்களை மன்னிக்கணும்ப்பா. எங்க சகோதர சகோதரிகளுடைய குற்றங்களை மன்னிக்கணும்ப்பா. எங்க குற்றங்களை மன்னிக்கணும்ப்பா. நீர் எங்களோடு இருக்கணும்ப்பா. இந்த வருஷம் முழுவதும் நீர் எங்களுக்கு துணையா இருந்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லணும் சாமி. கர்த்தரை தங்களுக்கு தெய்வமா கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. அவ்விதமான பாக்கியத்தை பெற்ற நாங்கள் ஆண்டவரே உம்முடைய பாதையிலே நாங்க நடக்கணும் ஐயா. உம்மை உறுதியாய் பற்றி கொள்ளணும் ஆண்டவரே. உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள மனதை உடையவன் மே நம்பி இருக்கிறபடியா பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீரையா. தகப்பனே, இதை கேட்கிற ஒவ்வொருவரும் ஐயா, அடிமை பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் உமக்கு பிரியமானதா இருக்கட்டப்பா. இதை கேட்கிறவங்க கர்த்தாவே, இந்த அநேகர் கேட்கணும் சாமி, மனம் திரும்பணும். நீர் ஆசீர்வதிங்க, நீங்க பேசுங்க ஆண்டவரே. துதி கன மகிமை மீட்பர் இயேசுவுக்கு. இயேசு மகாராஜா மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.